இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை பிறக்கின்றது. முதலாவதாக மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்து இந்த நாளை தொடங்குவோம். அந்த வகையில தான் நீங்க மஞ்சளும் குங்குமமும் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது இரண்டாவதாக நீங்க வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா அது கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல மங்களங்கள் பிறக்க ஆரம்பிக்கும். மூன்றாவது ஒரு முக்கியமான ஒரு பொருள் கோதுமை வீட்டிற்கு வாங்கிட்டு வாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமையை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அது முழு கோதுமையோ இல்ல கோதுமையினால் செய்த ஏதாவது ஒரு பொருளோ இனிப்பு பலகாரமோ எதுனாலும் சரி, அது தவறாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்கிட்டு வாங்க. மஞ்சள் நிற பூ வாங்கிட்டு வாங்க, மஞ்சளோ சிவப்போ. அப்படி உங்க வீட்டிலேயே இருக்குன்னா அதை எடுத்து பூஜை அறையில வைங்க. சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பொருள் பாத்தீங்கன்னா அது இலைன்னு சொல்லலாம், துளசி. இந்த ஒரு இலையை நீங்க வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும்.